ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நாலு மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய நாலு மாதங்கள் இல்லையா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஏற்கனவே ஒரு எட்டு மாதம் கடந்துருச்சுங்க. இந்த எட்டு மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மா கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மூணில் ஒரு பாகம் நாலு மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த எட்டு மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். kanni கன்னிராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் அமோகமாக ஆரம்பிக்கிறதுன்னு தான் சொல்லுவேன். செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதம் உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிநாதன் உச்சம் என்கின்ற அமைப்பை அடைகிறார். அதற்கப்புறம் அக்டோபரில் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் சுக்கிரனுடைய வீட்டில் அட்டகாசமாக இருப்பார். அதுக்கப்புறம் மூணு நாள் எல்லா இடமே குருவின் தொடர்புகள் கண்டிப்பாக வந்துடுது. உங்களுக்கு ஆகாத கிரகம் செவ்வாய், அவர் கூட ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு மூணாம் இடத்துக்கு போகிறார், நாலாம் இடத்துக்கு போகிறார். மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் யோகம்தான். கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள்லாம் இப்போ கிடையாதுங்க. ஏற்கனவே ஆறில் ராகு இருக்கிறார், ஏழில் கண்டகச்சனியாக சனி பகவான் இருந்தாலும் கூட அவர் உங்களுக்கு யோகாதிபதி தான், பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுக்க மாட்டார். என்ன ஒன்று, நட்பு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் ஏதாவது கையை விட்டு போகிறது, நண்பர்கள் அல்லது காதல் போன்ற விஷயங்களை நம்பி ஏமாந்துடுறது, ஒரு மாதிரியாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு நம்பிக்கை ஊட்டும் அமைப்புகளை கொடுத்து அதற்கு பிறகு பின்னடைவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆண் பெண் உறவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக, யாருக்கும் எதையும் ஒரு ப்ராமிஸ்ன்னு சொல்லுவோம்ல, வாக்குறுதிகளை கொடுக்காமல் அதே நேரத்தில் எதுவும் எல்லை மீறாமல் இருக்கக்கூடிய நல்ல மாதங்களாகவே இந்த மாதம் இருக்குது. முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை உண்டு. வேலை கிடைக்கும், தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், பண வரவுகள் கண்டிப்பாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், குடும்பமே உண்டாகும். இந்த நான்கு மாதங்களில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மை உண்டு.
புத்திரபாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலையில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஸ்ட்ரெஸ் விலகக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் ராகு கேதுக்கள் இருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பு. விரயம் ஆகாத ஒரு அமைப்பு. சம்பாதிக்கிறீங்க, அந்த சம்பாத்தியத்தை உங்களுக்கே ஒட்டுற மாதிரி நல்ல பொருள் வாங்கக்கூடிய தன்மை. காசு பணத்தை செலவு பண்ணாமல் இருக்க முடியாது, அது எப்படி செலவாகும்னு தானே உண்மை. வீட்டுக்கு பொருள் வாங்கக்கூடிய மாதங்கள் இந்த நான்கு மாதங்கள். ஃப்ரிட்ஜு வாங்க போகிறீங்க, ஒரே மாதத்தில் எல்லாம் வாங்கிடுவீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஃப்ரிட்ஜு வாங்குவீங்க, சம்பாதிக்கிறத செலவு பண்ணுவீங்க, நல்ல விதமாக செலவு பண்ணுவீங்க. சிலருக்கு ஃப்ரிட்ஜு, சிலருக்கு டிவி, சிலருக்கு வீட்டுக்கு தேவையான மனைவி கணவனுக்கு தேவையான பொருட்கள், ஆடை அணிகலன்கள் போன்றவைகள். சிலருக்கு வீடே வாங்குறதுக்கான அமைப்பு, சிலருக்கு வண்டி வாங்குறதுக்கான அமைப்பு. செப்டம்பர் மாதம் ஆரம்பத்தில் ஒன்றாம் ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த புதன் அதற்கு பிறகு மூன்று மாதங்களில் நான்காம் இடத்திற்கு வந்து விடுகிறார். அப்போ நவம்பர் மாதம் டிசம்பர் மாதங்களில் புது வண்டி வாங்குறதுக்கான அமைப்புகளும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. இருக்கிற டூ வீலரை தூக்கி போட்டு வேறு டூ வீலர் வாங்குறேன் அல்லது காருக்கு நேராக போயிடுறேன், இந்த மாதிரியான வாகன யோகம் இருக்கக்கூடிய அமைப்பு சுக்கிர இயக்கத்தாலும் புதன் இயக்கத்தாலும் இருக்கிறது. ஏற்கனவே உங்கள் நான்காம் பாவகத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். ஆக வருடத்தின் இறுதியில் வாகன மாற்றம் இருக்கக்கூடிய அமைப்புகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுங்க. செவ்வாயால் ஏதாவது கஷ்டம் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் இடத்துக்கு தான் செவ்வாய் வருகிறார். மூன்றாம் இடத்திற்கு அவர் நவம்பர் டிசம்பர் போன்ற அமைப்புகளில் வருவார். அப்போ என்ன நடக்கும்? தம்பி தங்கைகளால் இதுவரைக்கும் இருந்து வந்த மன கஷ்டம் கூட விலகக்கூடிய அமைப்பு தாங்க. பொதுவாக நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவே அமைந்திருக்கிறது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நான்கு மாதங்கள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.